செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, அரியலூரில் உள்ள திறந்தவெளி அருங்காட்சியகம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் ISRO-வின் 101வது செயற்கைக்கோள் வரும் 18ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடையே பேசினார் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன். அவர் பேசுகையில்,
இது வந்து 18 வந்து நம்ம லான்ச் பண்றது வந்து இந்தியாவுடைய 101வது லான்ச் ஆகும். நம்ம முத முத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது 1979 ஆகும். SLV-3 rocket அனுப்பணும். அது கிட்டத்தட்ட 98% சக்சஸ். 1980 தான் முத முத சக்சஸ் ஆட்டு SLV-3 வந்து சேட்டலைட் அனுப்புனது. அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட் ஜாயின் பண்ணது. நம்ம 18ஆம் தேதி அனுப்புறது வந்து 101வது லான்ச். அதுதான் ரொம்ப முக்கியமானது. PSLV C61 rocket வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். பூமியில உள்ள எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியாது. எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் RISAT-1B எங்களுடைய சேட்டலைட்டை நாங்க அனுப்புறோம். நம்ம சேட்டலைட் எல்லா சேட்டலைட்டுமே ரொம்ப நல்லா பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணுச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நாடு வந்து நம்ம தொடக்கத்துல ஆரம்பிக்கும் போது இந்த கேமராவோட ரெசல்யூஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கேமராவோட ரெசல்யூஷன்லாம் வந்து 36 சென்டிமீட்டர் 72 சென்டிமீட்டர் இருந்தது. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப மூணுல நம்மளுக்கு ஒரு கேமரா இருக்கு, on orbiter high resolution camera. அந்த கேமரா வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணுல இருக்குது. 32 சென்டிமீட்டர் ரெசல்யூஷன். மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது 50 சென்டிமீட்டர். அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம 72 சென்டிமீட்டர்ல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா 28 சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்மகிட்ட இருக்கு. நம்ம மிஞ்சி நம்ம வந்து எந்த நாடுகள்ட்டுமே போட்டி போடுறதில்லை. நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்துட்டு இருக்கிறோம். நம்ம அனுப்பக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணுங்கிறதுக்கும் சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புறது. நம்ம இந்த ISRO வந்து இந்த ராக்கெட் செயற்கைக்கோள் அனுப்புறது எதுக்குன்னா கிட்டத்தட்ட 50 இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மையும் செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் பிராட்காஸ்டிங், அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன், அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாருக்குமே நிறைய நிறைய விதத்துல பயன்படுது. இப்போ மங்கள்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும். இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷனுக்கு வந்து ஆக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் மங்கள்யான். அது இன்னும் ஒரு 2.5 இயர்ஸ்.
சம்பா பயிர் சாகுபடி செய்வதற்காக மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறந்துவிடப்பட உள்ளது. அதற்கு முன்பே தஞ்சாவூர் மாவட்டத்தில் விவசாயிகள் நாற்று நடவு பணிகளை தொடங்க வேண்டும் என மூத்த வேளாண் வல்லுநர் குழு உறுப்பினர் கலையரசன் செய்தியாளர்களிடையே பேசினார். அவர் பேசுகையில்,
நடப்பு ஆண்டில் மேட்டூர் அணையை கொண்டு 12 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 18.8 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடியும் 75,000 ஏக்கர் வாழை கரும்பு சாகுபடியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து நெல் சாகுபடியையும் நாற்று விட்டு நட்டால் 335 டிஎம்சி தேவைப்படும். அதனை தவிர்ப்பதற்காக மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாகவே நிலத்தடி நீர் உள்ளவர்கள் அனைவரும் நாற்று விட்டு நடவு செய்துவிட்டால் மேட்டூர் அணையினுடைய தேவை குறையும். அதே மாதிரி கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கரில் சம்பா சாகுபடியை நேரடி நடவு செய்தாலும் இந்த இழப்பை தட்டுப்பாடு இன்றி மேட்டூர் அணையை கொண்டு சாகுபடி செய்ய முடியும் என்பதையும் விவசாயிகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது 237 டிஎம்சி சொல்றோம். 50% சாகுபடியை நேரடி நடவு செய்யணும். குறுவை சாகுபடியை நிலத்தடி உள்ளவங்கெல்லாம் நாற்று விட்டு நட்டணும். அது இயல்பான மழையை கொண்டு. இப்ப வந்து தட்டுப்பாடு வருங்கிறதுனால தான் அந்த நேரடி நெல் செய்ய சொல்றோம். இதுக்கு மேல இயல்புக்கு மேல மழை பெஞ்சா நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் நமக்கு அணையை மூடும் பொழுது கிட்டத்தட்ட 80 டிஎம்சி இருந்தது, இப்ப 75 டிஎம்சி இருக்கு. இதுக்கு மேல நம்ம சேவ் பண்ணோம்னா, தண்ணியை வீணாக்காம சேவ் பண்ணோம்னா அடுத்த வருஷம் குறுவையை நம்ம எதிர்பார்க்கலாம். நெல் விதையினுடைய அளவு குறையுது, நாற்றங்கால் தயாரிக்கிற செலவு குறையுது, நாற்று பறிக்கிற செலவு குறையுது, நடவு கூலி குறையுது, மகசூல் ஒரு மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூட்டை குறையுது. ஆக சாகுபடி செலவுல 8500ல 900 ரூபாய் நமக்கு செலவு மிச்சம். சாகுபடி செலவு குறையுறதோட இப்போ 9,000 ரூபாய் வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம சாகுபடி செலவு குறையுது. இதை தவிர ஒரு ஏக்கருக்கு 2 அல்லது 3 மூட்டை நெல் கூடுதல் மகசூல் வருது. அது ஆக கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் இந்த நேரடி விதைப்புனால நடவு செய்யறது முறையை விட நேரடி விதைப்பு அதிகமா மகசூல் வருது. தமிழக அரசு கிட்ட 167 டிஎம்சி இந்த ஜூன்ல இருந்து ஜனவரி வரையில மாசம் மாசம் உச்சநீதி தீர்ப்பின்படி வரணும். அதை தமிழக அரசு அவசியம் மாசம் மாசம் படி பெற்றுத் தரும்படியாக விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த தூர்வாரும் பணியையும் வாய்க்கால்கள் சீரமைப்பு செஞ்சாங்கன்னா தண்ணி தட்டுப்பாடு இன்றி செய்ய முடியும். அதே மாதிரி அந்த சிஎம்பி வாய்க்கால்களையும் அந்தந்த ஊர் விவசாயிகளையும் கொஞ்சம் பங்கு கொண்டு செஞ்சாங்கன்னா வயலுக்கு சீக்கிரம் தண்ணி பாய்க்கிறதோட மழை காலத்துல வடிகிறதும் இது கொஞ்சம் இலகுவா இருக்கும். அதனால விவசாயிகளும் அரசோட ஒத்துழைக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வாரணவாசி கிராமத்தில் அரிய வகை படிமங்களை பாதுகாக்கும் திறந்தவெளி அருங்காட்சியகத்தில் உள்ள பல்வேறு வகையான படிமங்கள் பற்றி எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
அரியலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகள் பல நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அடர்ந்த காடுகளாக இருந்துள்ளன. அப்பொழுது மிகப்பெரிய உயிரினமான டைனோசர் வாழ்ந்த பூமியாக அரியலூர் பகுதி இருந்துள்ளது.
பின் காலகட்டத்தில் ஏற்பட்ட சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களால் காடுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டு கடலாக மாறியது. பிற்காலத்தில் கடல் உள்வாங்கப்பட்டு தற்போதுள்ள நிலப்பகுதியாக மாறியது அரியலூர். இதன் காரணமாக பல்வேறு உயிரினங்களின் படிமங்கள் கனிமங்களாக பூமியில் புதையுண்டு சுண்ணாம்பு கல்லாக பெருமளவில் கிடைக்கிறது. இதனால் அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்ட் ஆலைகள் அதிக அளவில் அமைந்துள்ளன. சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள் தோண்டும் போது நிலம் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களின் படிமங்கள் ஏராளமாக கிடைத்துள்ளன. இது உலக அளவில் சிறந்த அரிய படிமங்களாக கருதப்படுவதால் புவியியலாளர்களின் சொர்க்கமாக அரியலூர் காணப்படுகிறது. எனவே இந்த படிமங்களை பாதுகாக்கும் வகையில் அரியலூர் அருகே வாரணவாசி கிராமத்தில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கேம்பிரியனுக்கு முந்தைய ஜுராசிக் மற்றும் கிரெட்டிசியஸ் காலகட்டங்களில் இருந்த பாறைகள், டெர்மினேட்டர் மரம், டைனோசர் முட்டை மற்றும் 9 வகையான அமோசைட் புதைப்படிமங்கள் வகைகள் இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அருங்காட்சியகத்தை சுற்றி கடலாக இருந்தபோது கடலின் அடிப்பகுதி பால் நிலமாக காணப்படுகிறது. கடலில் காணப்படும் ஆறுகள், மண் முகடுகள் அப்படியே இருப்பதை பார்க்கும்போது கடலின் அடிப்பகுதி இப்படிதான் இருக்குமோ என்ற ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இதனை சுற்றுலா தலமாகவும் தமிழ்நாடு அரசு தற்போது அறிவித்துள்ளது. எனவே உரிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் சுற்றுலாவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே கடல் அரியலூர் மாவட்டத்தில் கடல் இருந்ததாகவும் அது நமக்கு தெரியாது. அதெல்லாம் இங்கே வந்து பார்க்கும்போது அதோட படிமங்கள், டைனோசர் வந்த காலம், முட்டைகள் எல்லாமே இங்கே இருக்குது. அதெல்லாம் வச்சுருக்காங்க அருங்காட்சியகத்தில். இது மாதிரி நாங்கள் வந்து பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது ஒரு இந்த கோடை காலத்தில் வந்து பள்ளி மாணவர்கள் மாணவிகள்லாம் வந்து இது வந்து கண்டுகளித்து அவங்க முன்ன பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு இதில் தான் படிச்சிருக்கோம். நம்ம நேராக பார்க்கும்போது பார்த்தா கொஞ்சம் பிரமிக்கும் வகையில் இருக்குது. இது வந்து தமிழ்நாடு அரசு இன்னமும் கொஞ்சம் சிறப்பாக ஒரு வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுத்து அரசு பள்ளி மாணவர்களை வந்து ஒரு புத்தகத்தை தான் படிச்சிருப்பாங்க. நேராக வந்து பார்த்தா அவங்களுக்கு இதை வந்து பற்றி நல்லா தெரிஞ்சுக்குவாங்க, ஒரு மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. பல நூறு ஆண்டுகள் அந்த உயிரினங்களை பற்றி, என்னென்ன உயிரினங்கள்லாம் இருந்ததை பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பாதுகாப்பு படையினரின் துணையுடன் தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிப்போம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நமது ராணுவத்தின் வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் சிறந்த சான்று என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். ஜம்முவின் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகளை இன்று ஆய்வு மேற்கொண்டதாகவும் அங்குள்ள அலுவலர்களிடம் கலந்துரையாடியதாகவும் சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர் சுக்தேவ் வாழ்க்கை வரலாறு எதிர்கால சந்ததியினருக்கு நாட்டுப்பற்றை வளர்க்கும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.